நூலகம் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த நூலகத்தின் அருகே மாதர் சங்கத்தின் கட்டடம் ஒன்று, பழைய கட்டடம் இருந்தது. அந்த கட்டிடம் தற்பொழுது பழைய கட்டடம் என்பதால் அதை அரசாங்கம் இதை வந்து உள்ளது. இது தற்போது இந்த பகுதியில் வந்து ம- பகுதியில் சுகாதார நிலையத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் சுமார் ரெண்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர் செல்ல நிலை உள்ளது. இப்போ த சுகாதாரத்துறை வந்து மாவட்ட ஆட்சி மாவட்ட ஆட்சியரிடமும் தமிழக அரசு அரசாங்கத்திடமும் அனுமதி கேட்டிருக்காங்க, இந்த இடத்துல சுகாதார நிலம் அ, நிலையம் அ- அமைப்பதற்கு. இதற்கு வந்து தற்பொழுது வந்து வட்டாட்சியர் அவர்கள் நேற்று ஆய்வு செய்திருக்கிறார் இந்த செய்திருக்கிறார்கள். உடனடியாக இப்போ தற்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் தமிழக அரசும் உடனடியாக இதை ஆய்வு செய்து சுகாதாரத்துறைக்கு அனுமதி வழங்கினால் இங்கு இந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கும் கிராம மக்களுக்கும் அனைவருக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக இதை ஆய்வு செய்து சுகாதாரத்துறைக்கு என்ஓசி வழங்குமாறு பொதுமக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.